சித்தர்கள், ஞானிகள், தெய்வங்கள் இவங்க எல்லாருமே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிற ஒரு நாள். மதங்களுக்கு எல்லாம் அப்பாற்பட்ட ஒரு நாள். இந்த உலகத்துல பிறந்திருக்க ஒவ்வொரு உயிருக்கும் முக்கியமான ஒரு நாள். அதுதான் மகா சிவராத்திரி. இந்த சிவராத்திரி அன்று சிவ சிவ அப்படின்னு சொன்னாலே நம்ம செஞ்ச தீய வினைகள் எல்லாமே அழிஞ்சிரும். அன்று சிவ சிவ அப்படின்னு சொன்னாலே தேவர்களுக்கு நிகரானவங்களா நாம ஆகிருவோம். அது மட்டும் இல்லாம நம்மளை படைச்ச அந்த பரமசிவனோட அருளையும் இந்த பிரபஞ்சத்தோட முழு சக்தியையும் ஒன்னா சேர்த்து நமக்கு தரப்போற இந்த அற்புதமான சிவராத்திரியை பத்தி தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி. தொடர்ந்து இருபத்தி நாலு வருடம் சிவராத்திரி விரதம் இருக்கிறவங்க நிச்சயம் சிவகதி அடைவாங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க சிவராத்திரி விரதம் எத்தனை வருஷமா இருந்துகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத எனக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சூரிய பகவான் கும்பராசியில சஞ்சரிக்கிற மாசி மாதம் புண்ணிய மாதமாகவும் சுப நிகழ்ச்சிகள் செய்ய ஏற்ற மாதமாகவும் இருக்கிறது. மாசி கயிறு பாசி படியும் அப்படிங்கிறது பழமொழி. இந்த மாசத்துல நீர்நிலைகள்ல புனித நீராடுவது ரொம்ப சிறப்பு. இதற்கு காரணம் என்னன்னா அமிர்தமான கங்கை நதி இந்த மாசத்துல ஆறு, குளம், ஏரி, கடல் போன்ற நீர்நிலைகள்ல நிறைஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. மாசி மாதம் மாசுகளை நீக்கி சிவத்தன்மையை வெளிப்படுத்துமாம். இந்த மாசி மாதம் வரக்கூடிய சிறப்புகளின் மணிமகுடமாய் விளங்குவது மகா சிவராத்திரி. சிவராத்திரிங்கிறது தேய்பிறை சதுர்த்தசி திதியை குறிக்கும் நாளும் மாசி மாசம் மகா சிவராத்திரியா கொண்டாடுறது ஏன் தெரியுமா? இந்த உலகத்துக்கே ஆதியும் அந்தமுமாய் இருப்பவர்தான் சிவபெருமான். பிரளய காலங்கள்ல எல்லா ஜீவன்களும் சிவபெருமானுக்குள்ளே அடங்கிரும். ஆனால் சக்தி சொரூபமான பார்வதி தேவி மட்டும் சிவனை விட்டு பிரியாமல் சிவனோடையே இருப்பாங்க. அப்படி ஒரு பிரளயம் வந்து எல்லா உயிர்களும் சிவனுக்குள்ளே அடங்கிருச்சு. அண்டத்துல எதுவுமே இல்ல, புல் பூண்டு பூச்சி என்று எதுவுமே இல்லாத ஒரு வெறுமை நிலை. குழந்தைகள் இல்லாத வீடு எந்த அம்மாக்கு தான் பிடிக்கும்? அதனால் கருணையே வடிவமான பார்வதி தேவி உலகத்துல மறுபடியும் உயிர்கள் எல்லாம் பிறக்கணும்னு சொல்லி சிவபெருமான நோக்கி கடும் தவம் செய்யறாங்க. ஆகம விதிப்படி இரவு முழுவதும் விரதம் இருந்து முழு மனசோட சிவபெருமானையே நினைச்சு பூஜை செய்யறாங்க. அந்த பூஜைக்கு மனமிறங்கிய சிவபெருமானும் ஈரேழு பதினாலு உலகங்களையும் படைக்க சொல்லி உத்தரவிட்டார். அப்போ பார்வதி தான் ஈசனை நினைச்சு பூஜைகள் செஞ்சு வழிபட்ட காலத்தை சிவனுக்குரிய காலமாக போற்றணும்னு அந்த நேரத்துல முறைப்படி விரதம் இருந்து சிவனை பூஜை செய்யறவங்களுக்கு அவங்க வேண்டதை கிடைக்க அருள் செய்யணும்னு சிவபெருமான் கிட்ட கேக்குறாங்க. சிவபெருமானும் பார்வதி சொல்றதை ஏத்துக்கிறாரு. அந்த நாள் தான் மகா சிவராத்திரி அப்படின்னு சிவமகா புராணம் சொல்லுது. பார்வதி தேவியை தொடர்ந்து சனகாதி முனிவர்களும் நந்தி பகவானும் சிவபெருமான நினைச்சு வழிபட்டு விரதம் இருந்து வேண்டிய வரங்களை பெற்றாங்க அப்படின்னு சிவமகா புராணம் சொல்லுது.
அடுத்ததாக மகா சிவராத்திரி அன்று நிகழ்ந்த ஒரு சில அற்புதமான நிகழ்வுகளை நான் இப்பொழுது பகிர்கிறேன். புராணங்களின்படி அமுதம் வேண்டி பாற்கடலை மேருமலையை கொண்டு தேவர்களும் அசுரர்களும் கடைந்த போது தோன்றிய ஆழகால விஷத்தை உயிர்களையெல்லாம் காக்கும் பொருட்டு சிவபெருமான் அருந்தி நீலகண்டராய் காட்சியளித்தது இந்த மகா சிவராத்திரி தான். அடிமுடி காண முடியாத அண்ணாமலையானாய் சிவபெருமான் முதன் முதலில் ஒரு லிங்க உருவமாக வெளிப்பட்டதும் இந்த மகா சிவராத்திரி நாள்ல தான். அர்ஜுனன் சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து பாசுபதம் அப்படின்ற அஸ்திரத்தை பெற்றதும் இந்த மகா சிவராத்திரி நாள்ல தான். பகீரதன் ஒற்றை கால்ல சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து கங்கை நதியை பூமிக்கு வரவழைச்சதும் இந்த மகா சிவராத்திரி நாள்ல தான். திருக்கடையூர்ல மார்க்கண்டேயனுக்காக யமதர்மனையே சிவபெருமான் சம்ஹாரம் செஞ்சதும் இந்த அற்புத நாள்ல தான். இந்த கதையை சுருக்கமா சொல்லணும்னா, மார்க்கண்டேயருக்கு தனது பதினாறு வயதிலேயே அவரது ஆயுள் முடிய வேண்டும் என்று விதி இருந்தது. இதனால் அவர் தனது ஆயுளை நீட்டிக்க சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிகிறாரு. இப்படியே வருடங்கள் போக மார்க்கண்டேயருக்கு பதினாறு வயதும் வந்தது. அவருடைய ஆயுள் முடிகிற நேரமும் வந்தது. அதனால் யமன் அவரை உயிரை எடுக்க பூலோகம் வந்தார். யமன் வருவதை அறிந்து கொண்ட மார்க்கண்டேயர் திருக்கடையூர் சென்று அங்குள்ள சிவலிங்கத்தை அப்பா என்று கூறி கட்டி அணைத்துக் கொள்கிறார். மார்க்கண்டேயனின் ஆயுள் முடியும் நேரம் என்பதால் யமதர்மன் தனது பாசக்கயிறை மார்க்கண்டேயனை நோக்கி வீசுகிறார். ஆனால் அந்த பாசக்கயிறு தவறுதலாக சிவலிங்கத்தின் மீது பட்டுவிடுகிறது. இதனால் கோபமடைந்த சிவபெருமான் என்னை சரணடைந்தவர்களின் ஆயுள் நீட்டிக்கப்படும் என்று கூறி யமனை தன் காலால் வதைத்து நெற்றிக்கண்ணால் எரித்தார். இப்படி தன் பக்தனை காக்க இறப்பின் கடவுளான யமனையே எரித்ததால் தான் சிவபெருமானை வணங்குவோரின் ஆயுள் நீட்டிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. மேலும் மயிலாடுதுறையில் உள்ள திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோவிலில்தான் மார்க்கண்டேயர் கட்டியணைத்த சிவலிங்கம் உள்ளது. அடுத்ததாக கண்ணப்ப நாயனார் சிவபெருமான் மீது கொண்ட பக்தியினால் தன் கண்களை தானமாக கொடுத்ததும் இந்த மகா சிவராத்திரி நாள்ல தான். இந்த கதையை சுருக்கமா சொல்லணும்னா, வேடர் குல தலைவனான திண்ணன் ஒரு நாள் வேட்டையாட சென்ற போது வரும் வழியில் திருக்காளகத்தி மலையில் உச்சியில் உள்ள சிவபெருமானை கண்ட திண்ணன், இந்த கொடிய காட்டில் எப்படி தனியாக இருக்கிறீர்கள் என்று கூறி வருத்தப்பட்டு தான் வேட்டையாடி கொண்டு வந்த விலங்குகளை அவனும் சாப்பிட்டு சிவபெருமானுக்கும் பிரசாதமாக படைத்தான். இவ்வாறு சிவபெருமானுக்கு தினமும் இறைச்சியை படைத்தவன் ஒரு நாள் சிவபெருமானின் கண்ணிலிருந்து ரத்தம் வடிவதை பார்த்து அதிர்ச்சி அடைந்து என்ன செய்வதென்று அறியாமல் சிவன் மீது உள்ள பாசத்தினால் என்னிடம்தான் இரண்டு கண்கள் உள்ளனவே என்று கூறிவிட்டு தன்னுடைய ஒரு கண்ணை பிடுங்கி எடுத்து சிவபெருமானின் ஒரு கண்ணில் வைத்தார். அப்போது ரத்தம் வடிவது நின்றுவிட்டது. வேடனின் அந்த சந்தோஷம் தீருவதற்குள் சிவபெருமானின் மற்றொரு கண்ணிலிருந்தும் ரத்தம் வடிய ஆரம்பித்தது. அதனால் வேடன் தான் இன்னொரு கண்ணையும் உமக்கே தந்து விடுகிறேன் என்று கூறி சிவபெருமானுக்கு வைக்கும் போது அடையாளம் தெரியும் செய்வதற்காக தன்னுடைய காலின் பெருவிரலை அடையாளத்திற்கு சிவபெருமானின் ரத்தம் வடியக்கூடிய இடத்தில் வைத்து அம்பை எடுத்து மற்றொரு கண்ணையும் குத்தும் போது சிவபெருமான் தடுத்து நிறுத்தி, நீ உன்னுடைய கண்ணை எனக்கு வழங்கியதால் நீ கண்ணப்பர் என்று அழைக்கப்படுவாய் என்றும் அவனுக்கு முக்தியும் வழங்கினார். அடுத்ததாக பார்வதி தேவி தவமிருந்து சிவபெருமானின் இடப்பாகத்தை பெற்று அர்த்தநாரீஸ்வரராய் காட்சியளித்ததும் இந்த மகா சிவராத்திரி நாள்தான். இந்த மகா சிவராத்திரியோட நற்பலன் என்னன்னு தெரியாமலேயே இரவெல்லாம் உணவில்லாம கண் விழிச்சவங்க அடைஞ்ச நற்கதியை பத்தி இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அந்த அற்புதங்களையும் கேளுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முன்னொரு காலத்துல சித்திரபானு சக்கரவர்த்தி என்ற மன்னன் பரந்து விரிந்த பாரத நாட்டை ஆட்சி செய்து வந்தார். அவர் ஒவ்வொரு ஆண்டும் விடாமல் சிவராத்திரி விரதம் மேற்கொள்வாராம். ஒரு மகா சிவராத்திரி அன்று அஷ்டவக்ர மகரிஷி சித்திரபானு அரசரை பார்ப்பதற்கு அவரோட அரசவைக்கு வந்தாரு. வர்றவரு சிவராத்திரியோட மகிமையை விளக்குற மாதிரி மன்னனுக்கு ஒரு கதையை சொல்றாரு. அதாவது காட்டோரமாய் வசித்த வேடன் ஒருவன் காட்டிற்குள் வேட்டையாட சென்றான். இரவு ஆரம்பிக்கிற நேரத்துல ஒரு புலிய பாக்குறான். அந்த நேரத்துல புலியும் வேடனை பார்த்து அவனை விடாம துரத்த ஆரம்பிக்குது. புலிக்கு பயந்து போன வேடன் வேகமாக பக்கத்துல இருந்த வில்வ மரத்து மேல ஏறிடுறான். மரத்துக்கு கீழே வேடனை தின்பதற்காக புலி காத்துக்கிட்டு இருக்குது. வேடனுக்கோ தூக்கம் கண்ணை சுழட்டுது. மரக்கிளையிலே படுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தா தூக்கத்துல கீழே விழுந்தா புலிக்கு இரையாயிடுவோமோ அப்படின்னு பயம் வேற. அதனால தூக்கம் வராம இருக்க மரத்துல இருந்து ஒவ்வொரு வில்வ இலையும் பறிச்சு கீழே போட்டுட்டே இருந்தான். அந்த மரத்தோட அடியில ஒரு சிவலிங்கம் இருந்திருக்கு. வேடன் பறிச்சு போடுற வில்வ இலையெல்லாம் அந்த சிவலிங்கத்து மேல விழுந்துகிட்டே இருந்துச்சு. அன்னைக்கு சிவராத்திரிங்கிறது வேடனுக்கும் தெரியாது. அன்று இரவு முழுவதுமே எதுவுமே சாப்பிடாமல் தூங்காமல் வில்வ இலைகளை பறிச்சு சிவலிங்கத்தின் மீது போட்ட அந்த செயல் சிவனுக்கு அவனை அறியாமலே செய்த வில்வ அர்ச்சனையாக ஆயிற்று. தன்னை அறியாமலே சிவராத்திரி விரதம் இருந்த வேடன் முன் சிவபெருமான் தோன்றி காட்சியளித்தார். மேலும் அந்த வேடனுக்கு மோட்ச பதவியையும் கொடுத்தாரு. இந்த கதையை அஷ்டவக்ர மகரிஷி சொன்னதும் அதை கேட்ட சித்திரபானு மன்னன் புன்னகை செய்றாரு. புன்னகைக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்ட மகரிஷிக்கு போன ஜென்மத்துல தான் தான் அந்த வேடனாக இருந்ததாகவும் சிவராத்திரியின் புண்ணியம் காரணமாக இந்த பிறவியில் தான் சக்கரவர்த்தியாக பிறந்திருப்பதாகவும் மன்னன் சொன்னாரு. இது சிவராத்திரி பூஜையோட மகிமையை நம்மளுக்கு எடுத்து காட்டுது. அடுத்ததாக இன்னொரு வேடன் கதையை பார்ப்போமா? குரு த்ரூரன்ற வேடன் காட்டுக்கு பக்கத்துல வசிச்சுட்டு வந்தான். அவனுக்கு இரக்கம்ங்கிறது துளி கூட கிடையாது. எப்பேற்பட்ட விலங்கையும் வேட்டையாடி தனது குடும்பத்துக்கு கொண்டு வந்துருவான். ஆனா ஒரு நாள் அவன் வேட்டையாட சென்ற போது எந்த ஒரு விலங்கும் அவனுக்கு கிடைக்கவில்லை. அன்று அவன் குடும்பம் முழுவதும் பட்டினியாக இருந்தாங்க. மறுநாள் அவன் குடும்பத்துக்காக கண்டிப்பா எதையாச்சும் வேட்டையாடியே ஆகணும்னு அப்படின்னு தீர்மானத்தோட போறான்.
அன்னைக்கும் மகா சிவராத்திரி. அன்னைக்கும் வேடனோட கண்ணில் எந்த ஒரு விலங்கும் கண்ணிலே படல. பொழுது இறங்கி இரவும் வந்துருச்சு. அருகில் உள்ள நீர்நிலையில போய் தண்ணி குடிக்க போனான். ஏதாச்சும் ஒரு மிருகம் இங்க தண்ணி குடிக்க வந்தா அந்த மிருகத்தை வேட்டையாடலாம் அப்படின்னு நம்பிக்கையோட சிறிது தண்ணீரை ஒரு குடுவையில் எடுத்துக்கொண்டு அருகில் உள்ள மரத்தில் ஏறி அமர்ந்து கொண்டான். அந்த மரம் வில்வ மரம்னோ அதுக்கு கீழே ஒரு சிவலிங்கம் இருந்துச்சுங்கிறதோ அந்த வேடனுக்கு தெரியாது. இதை எதையும் கவனிக்காமல் வேட்டையாடுவதிலே அவனுடைய முழு கவனமும் இருந்தது. வேடனும் தூங்காமல் வரப்போற மிருகத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தான். அப்போ அங்கே ஒரு பெண் மான் தண்ணி குடிக்க வந்துச்சு. அது முதல் ஜாமம் முடிவடைகிற நேரம். மானை பார்த்ததும் வேடன் அம்பை எடுத்து வில்லுல பொருத்துறான். அந்த அசைவுல சில வில்வ இலைகளும் கொஞ்சோண்டு தண்ணீரும் அந்த கீழே இருந்த சிவலிங்கத்து மேல விழுந்தது. வேடன் தன்னை குறிப்பாக்குறத பார்த்த மான், வேடனே, என் குட்டிகள் என்னை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும். நான் என் சகோதரி கிட்ட என் குழந்தைகளை ஒப்படைச்சு வந்துடுறேன், கொஞ்ச நேரம் அவகாசம் கொடு அப்படின்னு கெஞ்சி கேட்டுச்சு. ஆனால் வேடனோ, நானோ இவ்வளவு நேரம் காத்திருந்து இப்போதான் எனக்கு நீ கிடைச்சிருக்க, உன்னையும் விட்டுட்டா எனக்கு எந்த விலங்கு கிடைக்கும், உன்னை நம்ப முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கான். அதற்கு அந்த மான், வேடனே, நீ என்னை நிச்சயம் நம்பலாம், நான் வார்த்தை மாற மாட்டேன் அப்படின்னு சொன்னதால சரி போயிட்டு வா அப்படின்னு அந்த மானை அனுப்பிச்சு வச்சான் வேடன். போன மான் எப்ப திரும்பி வரும் அப்படின்னு தூங்காம கண் விழித்து காத்து கொண்டிருந்தான் வேடன். அப்போ இரண்டாவது ஜாமம் முடிவடைகிற நேரம் வந்தது. அப்போ அங்கே இன்னொரு மான் வந்தது. இந்த மான் தான் முதலில் வந்த மானோட சகோதரி. புதுசா ஒரு மானை பார்த்ததும் வேடன் மறுபடியும் வில்லுல அம்ப பொருத்துறான். அந்த அசைவுல சிறிது வில்வ இலைகளும் சிறிது தண்ணீரும் சிவலிங்கத்தின் மீது விழுந்தது. அந்த நேரத்துல இந்த மானும் இந்த வேடனை பார்த்துருது. உடனே வேடன் கிட்ட, என்ன கொன்னுடாத, எனக்கு பிறந்து சில மாதங்களேயான குட்டி மான்கள் இருக்கின்றது, அதை என் சகோதரி கிட்டையும் கணவன் கிட்டையும் ஒப்படைச்சிட்டு வந்துடுறேன், அப்புறம் என்னைய கொன்னுக்கலாம் அப்படின்னு கேக்குது. வேடனும் முதலில் வந்த மானை அனுப்பியது போல இந்த மானையும் அனுப்பி வைத்தான். இப்போ மூன்றாவது ஜாமம் முடிய போற நேரம் வந்தது. அப்போ அங்கே ஒரு ஆண்மான் தண்ணி குடிக்க வந்தது. இந்த ஆண்மான் தான் முதலில் வந்த இரண்டு பெண்மான்களுக்கும் கணவன். ஆண்மானை பார்த்ததும் அதற்கு குறிவைக்க வேடன் வில்லை எடுத்தான். அந்த அசைவுல சிறிது தண்ணீரும் சிறிது வில்வ இலைகளும் சிவலிங்கத்தின் மீது விழுந்தது. அந்த அசைவுல ஆண்மானும் அந்த வேடனை பார்த்துருது. உடனே அந்த மான், ஐயா, என்னுடைய இரண்டு மனைவிகளையும் குட்டிகளையும் தகுந்த ஒருவரிடம் ஒப்படைத்து விட்டு வருகிறேன், அதற்கு பின் என்னை தாராளமாக வேட்டையாடி கொள்ளுங்கள் என்று கேட்டது. ஆனா அந்த வேடன் அந்த ஆண்மானை அனுப்புறதுக்கு மறுக்கிறான். அதற்கு அந்த ஆண்மான், வேடனே, நான் உன்னை ஏமாற்றணும்னு நினைக்கல. பொய் சொன்னா ஏழு ஜென்மத்துல நாம செஞ்ச புண்ணியங்கள் எல்லாம் நம்மளை விட்டு போயிரும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதனால நான் போறதுக்கு எனக்கு அனுமதி கொடு, எவ்வளவு சீக்கிரம் போயிட்டு வர முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு கெஞ்சி கேட்டுச்சு. வேடனும் சரின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறான். இப்போ அந்த மூணு மான்களும் ஒருவரை ஒருவர் சந்தித்து நடந்ததை பேசிக்கிறாங்க. அப்போ வேடன் பார்த்த முதல் மான் மத்த ரெண்டு மான் கிட்டையும், நான் தான் வேடனோட கண்ணில் முதல்ல பட்டேன், அதனால வேடன் கிட்ட நான் போறேன், நீங்க இருந்து குட்டிகளை பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுது.
ஆனால் ரெண்டாவது மான், இல்லை வேண்டாம், நீங்கள் இருந்து குட்டிகளை பார்த்து கொள்ளுங்கள், நான் போகிறேன் என்று சொன்னது. அதற்கு அந்த ஆண்மான், கணவன் உயிரோடு இருக்கும்போது எப்படி நான் உங்களை அனுப்ப முடியும், நான் வேடனோட அம்புக்கு இரையாகிறேன், நீங்க இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லுச்சு. மாத்தி மாத்தி பேசி மூணுமே வேடன் கிட்ட போயிடுறது அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அந்த நீர்நிலைக்கு மூணு பேரும் போச்சு. அது சரியாக நான்காவது ஜாமம் முடியிற நேரம். மான்கள் கூட்டமா வர்றதை பார்த்து சந்தோஷத்துல அப்படியே அந்த வேடன் மரத்துல இருந்து எந்திக்கிறான். அப்போ சில வில்வ இலைகளும் சிறிது தண்ணீரும் அந்த சிவலிங்கத்தின் மீது விழுந்தது. அடுத்த நொடியே அந்த வேடனின் மனதிற்குள் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. இந்த மான்கள் எல்லாம் சொன்ன சொல்ல காப்பாத்துறதுக்காக தன்னுடைய உயிரை கொடுப்பதற்காக இங்கு வந்திருக்கு. இதுகளை நான் கொன்னா அது ஒரு பெரிய பாவம்னு நினைச்சு தன்னுடைய வில்லையும் அம்பையும் உடைச்சி கீழே போட்டுறான். மான்கள் கிட்ட, உங்களுடைய நேர்மையை நான் புரிஞ்சுக்கிட்டேன், என் குடும்பம் சாப்பிடறதுக்காக இனி எந்த ஒரு விலங்கையும் நான் கொல்ல மாட்டேன், நீங்க போய் உங்க குட்டிகளோட சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்றான். வேடன் அப்படி சொன்ன அடுத்த நொடியே சிவபெருமானும் பார்வதி தேவியும் அந்த வேடனுக்கு காட்சி கொடுத்தாங்க. மகா சிவராத்திரியான இன்று நீ நான்கு ஜாமத்திலையும் தூங்காமல் சாப்பிடாமல் உன்னை அறியாமலேயே வில்வ இலையால் எனக்கு நீ அர்ச்சனை செய்தாய். உன்னை அறியாமல் செய்தாலும் சிவராத்திரி விரத பலன் உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் சிவபெருமான் உனக்கு என்ன வரம் வேண்டுமானாலும் கேள் என்று கேட்டார். உடனே வேடன், உங்களின் தரிசனத்திற்கு மேல் எனக்கு என்ன வேண்டும் இறைவா? இருப்பினும் நான் இதுவரை என் வாழ்க்கையில் வேட்டையாடியதால் சேர்ந்த பாவங்கள் எல்லாம் என்னை விட்டு விலக வேண்டும். மேலும் இதற்கு மேல் நான் உயிர்வதை செய்யக்கூடாது அப்படின்னு எனக்கு அருள் கொடுங்க. அந்த வரத்தை அப்படியே தந்துவிட்டு, இனி நீ குகன் என்று அழைக்கப்படுவாய். மகா விஷ்ணுவின் அம்சமான ஸ்ரீ ராம தரிசனம் உனக்கு கிடைக்கும். அவர் உன்னை சகோதரராய் ஏத்துக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. சிவ தரிசனம் கிடைத்த மான்களுக்கும் சிவ பதவி கிடைத்தது. இப்படி மனிதர்களுக்கு மட்டும் அல்லாது விலங்குகளுக்கும் கூட சிவராத்திரி பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இன்னொரு கதை மூலமா நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு குரங்கு வில்வ மரத்துல ஏறி ஒவ்வொரு இலையா பிச்சு பிச்சு சிவலிங்கத்து மேல போட்டுட்டு இருக்கு. அந்த இலைகள் விழுந்த இடத்துல ஒரு சிவலிங்கமும் இருந்திருக்கு. அன்று சிவராத்திரியாகவும் இருந்ததனால் குரங்கு செய்த வில்வ அர்ச்சனைக்கு பலனாக சிவபெருமான் அந்த குரங்கிற்கு காட்சி அளித்தார்.
நீ தெரியாமல் செய்தாலும் உனக்கு அந்த விரத பலன் கிடைக்கும். நீ அடுத்த ஜென்மத்தில் ஒரு சக்கரவர்த்தியாக பிறப்பாய் என்று வரமளித்தார் சிவபெருமான். உடனே அந்த குரங்கு சிவபெருமானிடம், தெரியாமல் சிவபூஜை செய்ததற்கே இவ்வளவு பலன் என்றால் அடுத்த பிறவியில் நான் உங்களை நினைத்து தெரிந்தே சிவபூஜை செய்ய வேண்டும். அதுக்கு இந்த நிகழ்ச்சி மறக்க கூடாது அப்படின்னு சொல்லி நான் அடுத்த ஜென்மத்துல சக்கரவர்த்தியா பிறந்தாலும் இந்த குரங்கு முகம் மாறக்கூடாது அப்படின்னு கேட்டது. சிவபெருமானும் சரின்னு சொல்ல அடுத்த ஜென்மத்துல அந்த குரங்கு சோழ அரசரா பிறந்துச்சு. அவருதான் முசுகுந்த சக்கரவர்த்தி. அதனால் தான் நாம் அறியாமல் நன்மைகள் செய்தாலும் அதன் பலன் நமக்கு நன்மையே கிடைக்கும் என்று பெரியவர்கள் சொன்னார்கள். இந்த விஷயங்கள்ல இருந்து நாம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, உங்களால முடிஞ்சா சிவ கோயில்களுக்கு போய் சிவ வழிபாடு செய்யுங்க. இல்லைனா வீட்டிலேயே சிவபெருமானுக்கு அர்ச்சனையும் அபிஷேகமும் செஞ்சு வழிபடுங்க. இது எதுவுமே எனக்கு செய்ய தெரியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா மனதார ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லி சிவனை நினைச்சு விரதம் இருங்க. உங்கள் வேண்டுதல் என்னவோ கண்டிப்பாக அந்த பரம்பொருள் கொடுப்பார். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இதை உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. அடுத்து வேறொரு பயனுள்ள தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.